வணக்கம். இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடு. நம்மள பல பேருக்கு இந்த வார்த்தையை கேட்டாலே இது என்னவோ ரொம்ப சிக்கலான விஷயம், இதுல என்னென்ன இருக்குன்னே புரியலையேன்னு ஒரு சின்ன குழப்பம் வரும். ஆனா கவலையே வேண்டாம். அடுத்த சில நிமிஷத்துல இந்த காப்பீடுனா என்ன, அதுல என்னென்ன வகைகள் இருக்குன்னு ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி நாம பார்க்க போறோம். வாங்க, இதை என்னென்ன டீட்டெயிலா பார்க்கலாம்.
நம்ம லைஃப்ல நாம எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பெரிய செலவு, இந்த மாதிரி ஒரு நிதி நெருக்கடி வந்தா என்ன பண்றது? அப்போ எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான கவலை தான் இல்லையா? அந்த கேள்விக்கு ஒரு சரியான பதில்தான் இன்சூரன்ஸ். இத நாம ஒரு ஃபினான்ஷியல் சேஃப்டி நெட், அதாவது நிதி பாதுகாப்பு வலைன்னு சொல்லலாம். நாம மாசா மாசமோ இல்ல வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒரு சின்ன தொகைய பிரீமியமா கட்டுறது மூலியமா திடீர்னு வர்ற ஒரு பெரிய நிதி சுமையிலிருந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் சுலபமா காப்பாத்திக்க முடியும். காப்பீடுன்னு சொன்னாலே அதுல ரெண்டே ரெண்டு முக்கியமான வகைகள் தான் இருக்கு. இந்த ரெண்டு வகைகளையும் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், காப்பீட்டை பத்தின பாதி விஷயம் நமக்கு தெளிவாயிடும்.
அந்த ரெண்டு வகைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது ஆயுள் காப்பீடு. இன்னொன்னு ஜெனரல் இன்சூரன்ஸ், அதாவது பொது காப்பீடு. லைஃப் இன்சூரன்ஸ் பேர்ல இருக்கிற மாதிரி ஒருவேளை நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தை நிதி ரீதியா பாதுகாக்க உதவுது. ஜெனரல் இன்சூரன்ஸ்னா நம்ம உயிரோட இருக்கும்போதே நம்மளோட சொத்துக்களை, நம்ம ஹெல்த்த, நம்ம வண்டிய, இப்படி மத்த எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு நம்மளோட ஆப்சன்ஸ்ல நம்ம குடும்பத்துக்கு, இன்னொன்னு நம்ம பிரசன்ஸ்ல நமக்கும் நம்ம உடைமைகளுக்கும்.
சரி, முதல்ல நாம லைஃப் இன்சூரன்ஸ் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தை பத்தி யோசிக்கும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லைஃப் இன்சூரன்ஸோட மெயின் ஐடியாவே என்னன்னா, குடும்பத்துல சம்பாதிக்கிற நபருக்கு திடீர்னு ஏதாவது ஆனா கூட அந்த குடும்பத்தோட நிதி நிலைமை எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது. இதுல நிறைய வகைகள் இருந்தாலும் ரொம்ப பேசிக்கான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு வகைதான் டேர்ம் இன்சூரன்ஸ். இந்த டேர்ம் இன்சூரன்ஸ்லயே நம்ம தேவைக்கேத்த மாதிரி மூணு முக்கியமான வகைகள் இருக்கு. முதல்ல லெவல் டேர்ம். இதுல நீங்க பாலிசி எடுக்கும்போது என்ன கவரேஜ் தொகையோ அதேதான் கடைசி வரைக்கும் இருக்கும், எந்த மாற்றமும் இல்ல. ரெண்டாவது இன்க்ரீசிங் டேர்ம். இப்போ பணவீக்கம், விலைவாசி எல்லாம் வருஷா வருஷம் ஏறிட்டே போகுது இல்லையா? அதுக்கேத்த மாதிரி நம்ம இன்சூரன்ஸ் கவரேஜும் ஒவ்வொரு வருஷமும் குறிப்பிட்ட சதவீதம் ஏறிட்டே போகும். மூணாவது டிக்ரீசிங் டேர்ம். இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, ஹோம் லோன் மாதிரி பெரிய கடன் வாங்குனவங்களுக்கு. வருஷா வருஷம் நம்ம கடன் குறையறதுக்கு ஏத்த மாதிரி நம்ம இன்சூரன்ஸ் கவரேஜும் குறைஞ்சிட்டே வரும். ரொம்பவே ஸ்மார்ட்டான பிளான் இது.
லைஃப் இன்சூரன்ஸ்னா வெறும் டேர்ம் பிளான் மட்டும் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு முக்கியமான கட்டத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு. உதாரணத்துக்கு, உங்க குழந்தையோட படிப்பு, கல்யாணம்னு பெரிய செலவுகளுக்கு இப்பவே பிளான் பண்ணணுமா? அதுக்கு சைல்ட் பிளான்ஸ் இருக்கு. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் மாசம் மாசம் ஒரு வருமானம் வேணுமா? அதுக்கு பென்ஷன் பிளான்ஸ் ஹெல்ப் பண்ணும். இல்ல, எனக்கு இன்சூரன்ஸ் கவரேஜும் வேணும், கூடவே சேமிப்பும் வேணும்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு என்டோமெண்ட் பிளான்ஸ் ஒரு சூப்பரான ஆப்ஷன்.
ஓகே, இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் பத்தி பார்த்தாச்சு. அடுத்து ரெண்டாவது பெரிய வகை, அதாவது ஜெனரல் இன்சூரன்ஸ் பத்தி பார்க்கலாம். இது நம்ம சொத்துக்களையும் நம்ம ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிற ஒரு கவசம் மாதிரி. ஜெனரல் இன்சூரன்ஸ்னா என்ன? சிம்பிளா சொன்னா லைஃப் இன்சூரன்ஸை தவிர மத்த எல்லாமே இதுக்குள்ள தான் வரும். இதுல நம்ம எல்லாருமே கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய, எடுத்திருக்க வேண்டிய ஒரு பாலிசி இருக்கு. அதுதான் ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது மருத்துவ காப்பீடு.
நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு. அந்த செல்வத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ். யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வந்தா நம்ம வருஷ கணக்கா சேமிச்சு வச்ச பணம் எல்லாம் ஒரே நாள்ல கரைஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னா இது ரொம்ப அவசியம். இதுல உங்களுக்கு மட்டும் தனியா எடுத்துக்கலாம், இல்ல உங்க மொத்த குடும்பத்துக்கும் சேர்த்து ஃபேமிலி ஃப்ளோட்டர் பிளான் எடுக்கலாம், இல்லனா சில குறிப்பிட்ட பெரிய நோய்களுக்கு மட்டும் கவர் பண்ற மாதிரி கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசியும் எடுக்கலாம்.
நம்ம ஹெல்த்துக்கு அப்புறம் நம்ம டெய்லி லைஃப்ல ரொம்ப முக்கியமானது நம்மளோட வண்டிங்க. நம்ம பைக், கார் இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது நம்ம பாதுகாப்புக்கு மட்டும் இல்ல, சட்டப்படியும் அது கட்டாயம். ஆமாங்க, நாம இப்ப பார்க்க போறது மோட்டார் இன்சூரன்ஸ் பத்தி தான்.
மோட்டார் இன்சூரன்ஸ்ல நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், தேர்ட் பார்ட்டி எடுக்கிறதா இல்ல காம்ப்ரிஹென்சிவ் எடுக்கிறதான்னு. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்னா நம்ம வண்டியால ஆக்சிடென்ட் ஆகி மத்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா, அதாவது அவங்களுக்கோ இல்ல அவங்க வண்டிக்கோ சேதமாச்சுன்னா அதுக்கு மட்டும் கிளைம் கிடைக்கும். ஆனா காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி எடுத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு ஏற்பட்ட சேதத்துக்கும் கிளைம் கிடைக்கும், அதே சமயம் நம்ம வண்டிக்கு ஏற்பட்ட சேதத்தையும் சரி செஞ்சுக்கலாம். இதுதான் கம்ப்ளீட் பேக்கேஜ்.
ஜெனரல் இன்சூரன்ஸ்னா ஹெல்த், மோட்டார் மட்டும் தானான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நம்ம கனவு இல்லத்தை பாதுகாக்க ஹோம் இன்சூரன்ஸ் இருக்கு. நீங்க அடிக்கடி டிராவல் பண்றவரா? அப்போ டிராவல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம். லக்கேஜ் மிஸ் ஆகுறது, திடீர் மெடிக்கல் எமர்ஜென்சின்னு எல்லாத்தையும் இதை பாத்துக்கும். ஏன், உங்க பிசினஸ பாதுகாக்க கூட பிசினஸ் இன்சூரன்ஸ் இருக்கு.
சரி, இப்போ இவ்ளோ இன்சூரன்ஸ் வகைகள் இருக்கு. இதுல நமக்கு எது சரி, அதை எப்படி கரெக்டா செலக்ட் பண்றது? வாங்க பார்க்கலாம்.
ஒரு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். மொத ஸ்டெப், உங்க தேவைகளை சரியா கணக்கிடுங்க. உங்க குடும்பத்துக்கு எவ்ளோ நிதி பாதுகாப்பு தேவைப்படும்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, நாலஞ்சு கம்பெனிகளோட பாலிசிகளை ஒப்பிட்டு பாருங்க. பிரீமியம் எவ்ளோ, என்னென்ன கவர் ஆகுதுன்னு எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. மூணாவது ஸ்டெப், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கம்பெனியோட கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோவை பாருங்க. அதாவது வர்ற நூறு கிளெய்ம்ல அவங்க எத்தனை கிளைமை சரியா செட்டில் பண்றாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கும். இந்த ரேஷியோ அதிகமா இருந்தா அந்த கம்பெனி நம்பகமானதுன்னு அர்த்தம்.
நிறைய பேர் இன்சூரன்ஸ் பிரீமியத்தை ஒரு செலவா பாக்குறாங்க. ஆனா உண்மை அது இல்ல, அது ஒரு முதலீடு. உங்க எதிர்காலத்துக்காகவும் உங்க குடும்பத்தோட பாதுகாப்புக்காகவும் எல்லாத்துக்கும் மேல உங்க மன நிம்மதிக்காகவும் நீங்க செய்யற ஒரு முக்கியமான முதலீடு.
அப்போ உங்க நிதி பாதுகாப்பை உறுதிப்படுத்த நீங்க தயாரா? இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கான சரியான இன்சூரன்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்கான முதல் அடியை நீங்க எடுத்து வைப்பீங்கன்னு நம்புறேன். மறக்காதீங்க, உங்க பாதுகாப்பு உங்க கையில தான் இருக்கு.